ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபி சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே கேட்குறாங்க, தீபா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, இல்லத்த நான் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணணும்ல, அவர் கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் வந்துருவதா சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ டாக்டர் அங்கே வராங்க. அப்போ டாக்டர் கேட்குறாங்க, என்னம்மா தீபான்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு இருந்தீங்களா, அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை டாக்டர் அவங்க கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. சீக்கிரமாகவே நீங்கள் வர சொல்லுங்க அப்படிங்கவும் சரின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து அவங்க கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி வந்து ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன இது கார்த்தி வந்து ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஒருவேளை காரில் வந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி நினைக்கிறாங்க. திரும்பவும் வந்து மீனாட்சி ஃபோன் பண்ணும்போது கார்த்தி நினைக்கிறாங்க, இப்போ எதுக்கு அண்ணி ஃபோன் பண்ணுறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும், தீபாவை அழைச்சிட்டு வர சொல்லி தான் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு, இவங்க தீபா இல்லைங்கிற உண்மை வந்து தெரிஞ்சு போச்சுது, இப்போ நான் அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னே எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து நினைக்கிறாங்க. அப்போ மீனாட்சி திரும்பவும் ஃபோன் பண்ணும்போது அப்போ கார்த்தியா ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அண்ணி அப்படிங்கும்போது, என்ன கார்த்தி கிளம்பிட்டீங்களா, நீங்கள் அப்பவுமே கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, தீபாவை அழைச்சிட்டு இன்னும் நீங்கள் வரலையா, அத்தை உங்களை கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, டாக்டரும் வந்து தீபா எப்போ வருவாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் சீக்கிரமாகவே வாங்கல அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அண்ணி, நான் ஒரு வேலையாக இருந்துட்டு அதனால தான் வர முடியல, கொஞ்ச நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துருவோம் அப்படிங்கவும், எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து கீதா கிட்ட போகிறாங்க. நீங்கள் வந்து யாருன்னு எனக்கு தெரியல, நான் வந்து என்னுடைய ஒய்ஃப் மாதிரிக்கே நீங்கள் இருந்தனால தான் நான் நினச்சிட்டேன், நீங்கள் தயவு செய்து எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் எனக்கு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கீதா சொல்கிறாங்க, ஏங்க நான் ஏற்கனவே நான் சொல்லிட்டோம்ல, உங்கள் ஒய்ஃப் தீபா மாதிரிக்கு நான் நடிக்க சொல்கிறீங்க, நான் வர மாட்டேன்னு சொல்லிட்டோம்ல, திரும்ப திரும்ப அதை மட்டும் சொல்லாதீங்க அப்படிங்கவும், இல்லைங்க எங்கள் அம்மாவை காப்பாற்றணும், நீங்கள் தயவு செய்து ஒரே ஒரு இடம் மட்டும் வந்துட்டு போயிருங்க, அதுக்கப்புறம் நான் எப்படியாவது அதை சமாளிச்சுக்கிட்டது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க நீங்கள் வந்து இப்போ கெஞ்சுறதை பார்க்கும்போது எனக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்துட்டு இருக்கு, ஆனால் நான் அப்படி உங்கள் ஒய்ஃபாக நடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது. நான் அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது, சொல்ல பண்ணாக்கி இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணுங்க, நீங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு உங்களுக்கு எல்லா ஏற்பாடும் நான் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், இதை கேட்டதுமே கீதா வந்து யோசனை பண்ணுறாங்க. சரி இவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் தானே கேட்குறாரு, என்னதான் இருந்தாலும் நம்மளை காப்பாற்றி இருக்கிறாரு, அதனால இந்த ஒரு உதவி மட்டும் அவருக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவும் வேறு வழி இல்லாமல் சரிங்க அப்படின்னு சொல்லி சம்மதிக்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கீதாவும் கார்த்தியும் ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, இந்த ட்ரெஸ்ஸோட வராதிங்க, என்னுடைய ஒய்ஃப் மாதிரிக்கு வாங்க அப்படிங்கும்போது, உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க, இப்படி தான் எங்கள் ஒய்ஃப் இருப்பா அப்படிங்கும்போது அப்போ கீதா பார்த்துட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படியே அச்சஸில் என்ன மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தீபாவோட ட்ரெஸ் எடுத்து கொடுக்கவும் கீதாவும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. அப்போ வந்து கீதா நினைக்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் மேலே ரொம்பவே பாசமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏங்க இந்த மாதிரி கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் உங்கள் வீட்டுக்கு வந்தோம்ல, அப்போ உங்கள் வீட்டில் வந்ததுமே உங்கள் இந்த ரூமெல்லாம் பார்த்தேன், அதில் நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தேன், எவ்வளோ சந்தோஷமா இருக்கிற மாதிரிக்கு இருக்கீங்க, உங்கள் ஒய்ஃப் மேலே ஆனாலும் உங்களுக்கு வந்து ரொம்பவே பாசம் தாங்க அப்படிங்கவும், இதை கேட்டதுமே வந்து கார்த்தி ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. கார்த்தியும் தீபாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே மீனாட்சி பார்க்குறாங்க, தீபா வந்துட்டியா, நீ நல்லா இருக்கிறியா, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க.
என்னங்க தீபா, நான் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாமல் இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி மீனாட்சி சொல்கிறாங்க, அண்ணி நீங்கள் அவங்ககிட்ட எதுவுமே கேட்காதீங்க, அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே பேச வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்படியா கார்த்தி, நீ சொல்கிறது கூட கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்க்குறாங்க, ஐயோ இவ வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுக்கு, நம்மளை பார்த்துட்டான்னா அவ்வளோதான், நம்மளை தொலைச்சி கட்டிடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒளிஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ தீபா வந்து அபிராமியை பார்க்கவும் அபிராமி வந்து தீபா பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. தீபா உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமா, ரம்யா உன்னை கடத்திட்டு போனால உன்னை ஒன்றும் பண்ணல, நல்லபடியாக வந்துட்டே இல்லை அப்படின்னு சொல்லவும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து தீபா சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தி சொல்கிறாங்க, சரிம்மா நான் தீபா அழைச்சிட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கும்போது ஏன் என்னாச்சு கார்த்தி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்க வந்து ரொம்பவே டயர்டாக இருக்கிறாங்க, அதனால் அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படிங்கவும் அவங்களும் சரி அப்படின்றதாங்க. அப்போ தீபா அழைச்சிட்டு நேராக பார்த்தோம்னா அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது சரவணன் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கார்த்தி என்ன சரவணா சொல்லுங்க அப்படிங்கும்போது உங்கள் ஒய்ஃபை பற்றி ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன சரவணா சொல்கிற, தீபா பற்றி ஏதாவது தெரிஞ்சிருக்கிறா, அவளை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படிங்கும்போது இல்லை இல்லை, ஆனால் வந்து அவங்க உயிரோட தான் இருப்பாங்களோ அப்படின்னு எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் நேரில் வாங்கலை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தியும் ஃபோனை வச்சுருந்தாங்க. அப்போ கீதாட்ட சொல்கிறாங்க, என்னுடைய ஒய்ஃபை பற்றி ஏதோ தகவல் தெரிஞ்சிருக்கான், நான் என்னன்னு கேட்டுட்டு வந்திருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது எங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கா போக போறீங்க அப்படிங்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவர் நம்மளே சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிடக்கூடாது, இப்போ எப்படியாவது எஸ்கேப் ஆகணுமான்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ கீதா சொல்கிறாங்க, சரிங்க நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் உங்கள் வீட்டில் இருக்கிறேன், வந்ததுக்கப்புறமா என்னை எங்கள் ஊருக்கு அனுப்பி விட்ருங்க அப்படிங்கும்போது கார்த்தியும் சரிங்க அதுதான் நானும் யோசனை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவை கொண்டு அவங்க வீட்டில் கொண்டு விடுறாங்க. சரிங்க இங்கே இருங்க, ஏன்னா வீட்டில் யாருமே இல்லைனாலும் உங்களை யாருமே வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க, நான் அது வரைக்கும் நீங்கள் இங்கே இருங்க, வந்துட்டு நான் உங்களை ஊருக்கு அனுப்பி விட்றேன் அப்படிங்கும்போது கீதாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே சரவணன் கிட்ட கேட்குறாங்க, சரவணன் சொல்லுங்க என்னாச்சு, என்னுடைய தீபா கிடைச்சிட்டால, அவளை பற்றி ஏதாவது விஷயம் தெரிஞ்சா அப்படிங்கும்போது கொஞ்சம் அவசரப்படாத கார்த்தி, நான் சொல்றதை கேளு, தீபா வந்து கிடைக்கல, ஆனால் வந்து அவங்க உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிறாங்க. நீங்கள் எதை வச்சு சொல்றீங்க அப்படிங்கும்போது இங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஒரு பையனை காட்டுறாங்க. அப்போ அந்த பையன் சொல்றாங்க, ஒரு ரெண்டு அக்கா வந்து மேலே நின்று சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அப்போ அவங்க கீழே விழுறத நான் பார்த்தேன், கீழே விழுந்ததுமே வந்து அவங்கள ஒருத்தவங்க வந்து இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஒருத்தவங்களை மட்டும் யாரோ காப்பாற்றி கூட்டிட்டு போன மாதிரிக்கு தெரிஞ்சிச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அவங்க முகத்தை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லும் போது இது கெட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஒருவேளை வந்து தீபா பொழைச்சிருப்பாங்களா இல்லை ரம்யா பொழைச்சிருப்பாங்களான்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ அந்த பையன் சொல்கிறாங்க, அவங்க வந்து கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே கார்த்திக் வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஹைட்டாக இருந்தாங்கன்னா இப்போ தீபாவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க. அந்த ஃபோட்டோ காட்டி கேட்கவும் இவங்கள மாதிரிக்கு இருந்தாங்க அப்படிங்கும்போது நான் தூரத்துலேருந்து பார்த்தனால முகத்தை சரியாக பார்க்கல, ஆனால் இவங்கள போலே தான் இருந்தாங்க, ஆனால் அவங்க எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்லுதாங்க, ஒருவேளை எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது ஆமாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, ஆனால் உயிரோட இருக்காங்கன்னு மட்டும் தெரியுது, எப்படி பார்த்தாலும் சரி ரொம்ப தூரத்தில் எங்கேயும் போயிருக்க முடியாது, அந்த சுற்று வட்டாரத்துல தான் எங்கேயாவது இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அவங்க கீழே விழுந்தனால அவங்களுக்கு எப்படி நல்லா அடிபட்டிருக்கும் அப்படின்னு சொல்லவும் அதனால அவங்க பக்கத்தில் எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து சரவணன் சொல்றாங்க, சரி நம்ம வந்து தீபாவோட போட்டோவை போட்டு நம்ம வந்து இவங்களை காணவில்லைன்னு சொல்லிட்டு நம்ம போடலாமா? அப்போ அந்த போட்டோ பார்த்தாக்கே கண்டிப்பாக நம்மளுக்கு யாராவது தகவல் சொல்லுவாங்க, அதை பற்றி கேட்கறதுக்காக தான் உங்கள்கிட்ட நான் உங்களை வர சொன்னேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து குழப்பமாகறாங்க. ஏன்னா நம்ம கையில வந்து இப்போ கீதான்னு ஒரு பொண்ணு வேறு இருந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ இந்த போட்டோ கொடுத்தோம்னா இப்போ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்ட்டு கார்த்தி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சரவணன் கேட்குறாங்க, என்ன கார்த்தி நான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, இல்லை வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை வேண்டாம, தீபா காணாம போன விஷயம் வந்து பெருசாக வெளியே யாருக்கும் தெரிய வேண்டாம், எனக்கு தெரிஞ்சா வந்து எல்லாருமே வந்து ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, அதனால அந்த விஷயத்தை பற்றி தெரிய வேண்டாம், யாருக்கும் தெரியாமையே நம்ம வந்து தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சரவணனும் சரி அப்படின்றதாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து கீதாவை பற்றி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இல்லை இல்லை நம்ம கீதாவை பற்றி எதுவும் சொல்ல வேண்டாம், ஏன்னா அப்புறமா அவங்களுக்கு நம்ம ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சரவணன் கிட்ட கீதாவை பற்றி எதுவுமே சொல்லாம இருந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து கார்த்தி சரி அப்போ நான் கிளம்பட்டுமா அப்படிங்கும்போது அப்போ சரவணன் சொல்றாங்க, இல்லை கார்த்தி நான் எப்போ கூப்பிட்டாலும் நீங்க கொஞ்சம் வர வேண்டியது இருக்கும் அப்படிங்கும்போது நீங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சரவணன் சொல்றாங்க, நம்ம இப்போ அவங்க கீழே விழுந்தாங்களா அந்த இடத்த போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கீதாவை தான் காட்டுறாங்க. கீதா வந்து அந்த வீட்டையே சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப வசதியாக தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்தி பற்றின எல்லா விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. கார்த்தி வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கிறாங்க, அது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிய வருது. இதை பார்த்ததுமே வந்து கீதா ஓஹோ இவரும் வந்து நம்மளை மாதிரிக்கு ஒரு பிஸ்னஸ் மேன் தான் போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய வாழ்க்கை தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, நம்ம இப்போ வந்து எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமனாக இருந்துட்டு இருந்தோம், ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து போலீஸ்காரங்க தேடப்பட்டு வர ஒரு கைதி மாதிரிக்கு நம்ம ஆயிட்டோமே, நம்ம வாழ்க்கை இந்த மாதிரிக்கு அமைஞ்சு போச்சு அப்படின்னு கீதா வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ஊருக்கு போனாலும் கண்டிப்பாக போலீஸ்காரங்க வந்து நம்மளை தேடுறதுக்காக வருவாங்க, என்ன பண்ணலானே தெரியலையே, நம்ம ஊருக்கு போனாலும் இப்போ நம்ம போலீஸ்காரங்கிட்ட தான் மாட்டிக்கிடுவோம், என்ன செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க யோசனையோட இருந்துகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு கொஞ்ச நாளைக்கு சேஃப்டியான இடம் பார்த்தோம்னா இந்த இடம் தான் சேஃப்டியா இருக்குது, இவரை பற்றியும் எந்த பிரச்சனையும் இல்லை, இவர் ரொம்ப நல்லவராக தான் இருந்துட்டு இருக்கிறாரு, இவர் மனைவியும் காணலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால இந்த வீட்டில் எல்லாருமே வந்து நம்மளை தீபான்னு தான் நினைப்பாங்க, அதனால கொஞ்ச நாளைக்கு நம்ம இங்கேயே இருந்துடலாம் அப்படின்னு கீதா வந்து ஒரு முடிவுக்கு வராங்க.
அப்படி முடிவுக்கு வரும்போது பார்த்தோம்னா கீழே வந்து யாரோ கூப்பிடுற சவுண்டு கேட்குது. அப்போ யாருன்னு சொல்லிட்டு கீதா வந்து பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி தான் காத்துட்டு இருக்கு. ஏன்னா தீபாவை தான் வந்திருக்கிறாங்க. தீபாவோட ஒரு அம்மாவும் வந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே கீதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இந்த பொண்ணு தான் வந்து தீபாவா, நம்மளே மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க, இவங்கள தானே தேடி கார்த்தி அலைஞ்சிட்டு இருக்கிறாரு, இப்போ இவங்களுக்காக தானே போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போயிருக்கிறாரு, இந்த தீபானு எங்கே வந்திருக்கிறா, நம்ம வேற வந்து நம்ம சேஃப்டியாக இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கலாம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறோம், இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா வந்து கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. தீபா வந்து எதுவுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதா நினைக்கிறாங்க, சரி நம்ம என்னன்னு கேட்டுருவோம், இல்லைன்னா அந்த வீட்டில் வர இப்போ யாருமே இல்லை, என்னன்னு கேட்டுருவோம்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா முகத்தில் வந்து துணியை போட்டு மூடிக்கிட்டு கீதா வந்து கீழே இறங்கி வராங்க. வந்ததுமே கேட்குறாங்க, நீங்கள் யாருமா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதா கேட்கும் போது, அம்மா இந்த பொண்ணு வந்து இந்த வீட்டு பொண்ணு தானான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கீதாவுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இந்த வீட்டில் உள்ள பொண்ணு தானே, அவங்க எதுக்காக இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கீதா கேட்குறாங்க, ஏன் என்னாச்சு உங்களுக்கு, எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லைம்மா இந்த பொண்ணு வந்து ஒரு மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் தான் அவங்களுக்கு வந்து வைத்தியம்லாம் பார்த்தோம், ஆனால் அவங்களுக்கு எந்த சுயநினைவுமே இல்லை, அவங்க வந்து இந்த வீட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காட்டியிருக்காங்களே தவிர மற்றபடி அவங்களுக்கு வேற எதுவுமே ஞாபகத்துல இல்லை, அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அதனால தான் எங்களுக்கும் சந்தேகத்தோட தான் இந்த வீட்டு பொண்ணான்னு சொல்லி நாங்கள் கேட்கறதுக்காக வந்தோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கீதா யோசனை பண்றாங்க. தீபா அங்கே வந்துட்டாக்கி கண்டிப்பாக நம்மளால அந்த வீட்டில் இருக்க முடியாது, நம்ம உடனே கிளம்ப வேண்டியதாக இருக்கும், நம்ம கொஞ்ச நாளைக்கு நம்ம சேஃப்டியாக இருக்கணும், நம்ம பிரச்சனையெல்லாம் முடியணும்னு நம்மளுக்கு இந்த வீட்டில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும், அது வரைக்கும் தீபா அங்கே இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதா வந்து அந்த அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படிங்கும்போது, என்னம்மா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இல்லை இவங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, இவங்க வந்து இந்த வீட்டு பொண்ணும் கிடையாது, ஆனால் ஒன்று இவங்களுக்கு வந்து எந்த சுய நினைவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, பழசு எதுவுமே ஞாபகத்தில் இல்லைன்னு சொல்றீங்களா, அதனால அவங்களுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றீங்க, அவங்களுக்கு உண்டான செலவு எல்லாமே நான் தந்துட்டு இருக்கிறேன், அது மட்டும் இல்லாமல் ஆசிரமத்துக்கும் உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் நான் செய்கிறேன், இது வரைக்கும் இந்த பொண்ணை வந்து நீங்களே வந்து பாதுகாத்து வச்சுக்கோங்க, அவங்களுக்கு பழைய நினைவு வந்ததுமே அவங்க குடும்பத்தார்கிட்ட நம்ம சேர்த்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு, ஏம்மா நம்ம அப்படி பண்ணணும், ஏன் நம்ம வந்து இவங்களுக்கு வந்து பேப்பரில் நம்ம ஆடு கொடுத்தாக்கி கண்டிப்பாக இவங்களை தேடி யாராவது வருவாங்களா அப்படிங்கும்போது, இல்லைம்மா இவங்க வயசு பொண்ணாக இருந்துட்டு இருக்கிறாங்க, சப்போஸ் தப்பானவங்க கையில் இவங்க மாட்டிடக்கூடாது, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கவும் அப்போ அந்த அம்மாவும் சொல்கிறாங்க, ஆமாம்மா நீ சொல்கிறது கூட கரெக்டு தான், ஏன்னா இவங்களுக்கு பழசு எதுவுமே ஞாபகத்தில் இல்லை, அதை வச்சுக்கிட்டு இவங்களை வந்து தப்பான நோக்கத்தோட யாராவது வந்து கூட்டிகிட்டு போயிடக்கூடாது, நீங்கள் சொல்கிறது கூட கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அதனால தான் நானும் சொல்கிறேன், நான் உங்கள் ஆசிரமத்துக்கு வந்து தேவையான உதவியெல்லாம் நான் செய்கிறேன், இவங்க வந்து அந்த ஆசிரமத்திலே இருக்கட்டும், நான் அப்பப்போ வந்து இவங்களை பார்க்கறதுக்காக வரேன், அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பழசு நினைவுக்கு வரட்டும், அது வரைக்கும் இவங்க அங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அந்த அம்மா சொல்றாங்க, அம்மா நீ உண்மையிலே சொல்ற, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருந்துட்டு இருக்கிறீங்க, இந்த பொண்ணு யாருன்னே உங்களுக்கு தெரியாது, ஆனா இவங்களுக்காக இந்த அளவுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, உண்மையிலேயே நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா உங்க ஆசிரமம் எங்க இருக்குன்னு எனக்கு அட்ரஸ் சொல்லுங்க அப்படிங்கும் போது அப்ப அவங்க அந்த அட்ரஸ் சொல்றாங்க. சரிம்மா நீங்க போங்க, நான் அப்பப்போ வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மாவும் தீபாவை அழைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அவங்க அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா கார்த்தி அவங்க வீட்டுக்கு வராங்க.
வீட்டுக்கு வந்ததுமே வந்து கீதா பாக்குறாங்க, நல்ல வேளையா தீபா தான் போனா, அப்ப மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான், கார்த்தி கண்ணில் பட்டிருந்தானா நம்மளுடைய வாழ்க்கை காலியா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்ப கார்த்தி வந்ததுமே கேட்குறாங்க, என்ன கீதா நீங்க உங்க ஊருக்கு கிளம்புறீங்களா, நான் உங்களை வந்து அனுப்புறதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் பண்ணட்டுமா அப்படிங்கும்போது அப்ப கீதா சொல்றாங்க, இல்லைங்க நான் கொஞ்ச நாள் உங்க வீட்லயே நான் இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஆச்சுது, நான் வந்து உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஹெல்ப் கேட்டேன், ஆனால் நீங்க வந்து மாட்டவே மாட்டேன்னு சொன்னீங்க. இப்போ என்னன்னா நான் உங்கள்கிட்ட வந்து இருக்கவே சொல்லலை, நீங்களே வந்து இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்றீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கார்த்தி கேட்கவும், இல்லைங்க உங்க அம்மாவை பார்த்தேன், உங்க அம்மாவை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய அம்மா ஞாபகம் தான் வருது, எங்க அம்மா இப்போ இல்லை இறந்துட்டாங்க, அதனாலதான் உங்க அம்மாவுக்கு வந்து நல்லபடியா உடம்புலாம் குணமடைஞ்சது வரைக்கும் நான் அந்த வீட்டிலே இருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப கீதா கேட்குறாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா, என்ன ஆச்சுது, உங்க மனைவி பத்தி ஏதாவது தெரிஞ்சுது அப்படிங்கும்போது, ஆமாங்க என் மனைவி வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவங்க ஒய்ஃப் வந்து உயிரோட இருக்கிறது இவர் கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்கெங்க இருக்கிறாங்க பார்த்துட்டீங்களா அப்படிங்கும்போது, இல்லை எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் உயிரோட இருக்கிறது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து கீதா கொஞ்சம் சமாதானம் அடைகிறாங்க. நல்ல வேளை அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததும் சரி எங்க இருக்காங்கன்னு சரி உங்களுக்கு தெரியல, அது வரைக்கும் நம்ம தப்பிச்சோன்னு சொல்லிக்கிட்டு கீதா நினைக்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, என் மனைவியை நான் சீக்கிரமாவே நான் கண்டுபிடிச்சிருவேன், அது வரைக்கும் நீங்க இந்த வீட்டுல இருந்தீங்கன்னா எல்லாருமே நீங்க தான் சொல்லிட்டு நம்புவாங்க, அதனால நானும் வந்து தீபாவை தேடுறதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. கீதாவுக்கு வந்து அப்படி என்ன மாதிரிக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும். ஏன்னா வந்து அவங்கள வந்து போலீஸ்காரங்க தேடி வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள ஷூட் பண்ற நிலைமை வரைக்கும் போலீஸ்காரங்க வந்து அவங்கள தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்கிறாங்க, சொல்ல போனாக்கி இவங்க பெரிய தொழிலதிபராக தான் இவங்களை காட்டுறாங்க. அப்ப நல்லாவே வசதியோட தான் இருந்துருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, என்ன தப்பு பண்ணனால வந்து போலீஸ்காரங்க இவங்களை தேடிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து தப்பிக்கிறதுக்காக தீபா மாதிரிக்கு நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்த்தி வந்து தீபாவை எப்படினாலும் கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட அவங்க தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா தீபா வந்து உயிரோட தான் இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயமும் கார்த்திக்கு வந்து தெரியாது. கீதா வந்து எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் மறைச்சிட்டு இருக்கிறாங்க, தீபா வந்து உயிரோட தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து கார்த்திகிட்ட எப்போ சொல்லுவாங்க. கீதாவுக்குன்னு எப்படியும் ஒரு கதை இருக்கும், அது என்ன கதையா இருக்கும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.